Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபிலே ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி. இன்றைக்கி நம்ம ரவா கேசரி சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் புதுசாக சமைக்க பழகிறவங்களாக இருந்தால் கூட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் சுவையாக செஞ்சு அசத்தலாங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் செஞ்சு அசத்தலாங்க. இந்த ரவா கேசரி வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ரவா கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரவா கேசரி செய்யறதுக்கு எல்லா பொருட்களும் ஒரு மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கால் கப்பு எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்குங்க. கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மொத்தம் அரை கப்பு எடுத்திருக்கேன். இப்போ அரை கப்பு எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. அதில் கால் கப்பு மட்டும் இப்போ நான் கடாயில் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம ரவை, முந்திரி, திராட்சைலாம் வறுத்து எடுக்க போகிறோம். அதனால் கால் கப் சேர்த்தா மட்டும் போதுமான அளவில் இருக்கும். இப்போ கால் கப்பு எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணதை சேர்த்து இதில் முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நட்ஸு சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த நட்ஸு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா செவந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த நெய்யோட ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு வாட்டி நீங்கள் வறுத்துட்டு செய்யுங்க. கேசரி அப்போ தான் நல்ல சுவையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். இப்போ ஒரு கப் ரவையை ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா மணல் மணலாக இருக்கும். கலர் லைட்டாக மாறி வரணும், ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது. ஒரு மூணு நிமிஷம் போல் ரவையை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு கப் ரவைக்கு நாலு கப் தண்ணி சேர்க்குறேன். தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி சேருங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக இப்போ நான் சேர்க்குறேன். ரவையோட ஒரு கப் ரவைன்னா நாலு கப் தண்ணி கரெக்டான அளவில் இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் ஆனால் கூட கேசரி நல்லா சாஃப்டாக அதே மாதிரி கெட்டியாகாமல் இருக்குங்க. இப்போ நாலு கப் சுட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். எப்பவுமே நம்ம இனிப்பு பலகாரம் செஞ்சீங்கன்னா அதில் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த உப்பு ஒரு பிஞ்சளவுக்கு சேர்க்குறேன். இதில் நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சமாக வெந்நீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் சேர்க்க பிடிக்கலைன்னா நீங்கள் குங்குமப்பூவை வெந்நீரில் ஊற வச்சுட்டு கூட சேர்த்துக்கங்க, எல்லோ கலர் கிடைக்குங்க. இல்லை நீங்கள் கலர் சேர்க்காம கூட செய்கிறதுனா உங்களுடைய விருப்பங்க. இப்போ கலரும் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே தம்மில் விட்டுடுங்க. ரவை நல்லா வெந்து வந்துடும்.
பார்த்திங்கன்னா ரவை நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறம் தாங்க சர்க்கரை சேர்க்கணும். இப்போ அடுப்பு சிம்மிலே வச்சுட்டு நான் ரவையை மிக்ஸ் பண்ணுறேன். அடுப்பு வந்து மீடியமுக்கு போகாதீங்க, ஹை ஃப்ளேமுக்கும் போகக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இது அளவான இனிப்பில் இருக்குங்க. இந்த அளவு நீங்கள் சர்க்கரை சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு சர்க்கரை இன்னும் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு கால் கப் சேர்த்துக்குங்க, ஒன்றே முக்கால் கப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீது நம்ம கால் கப் நெய்யும் சன்ஃப்ளவர் ஆயிலும் கலந்து வச்சோம் பார்த்தீங்களா. ஏற்கனவே நம்ம கால் கப் சேர்த்தாச்சு ரவை வறுக்கும்போது. இன்னும் ஒரு கால் கப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எல்லா நெய்யும் எண்ணெயும் இப்போ மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கால் கப்பு எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே போதுமான அளவில் இருக்கும். இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு ஏலக்காவை தட்டிட்டு சேர்க்குறேன். நீங்கள் சர்க்கரை கூட பொடி பண்ணி சேர்த்துக்குங்க, நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்சுக்கும் கம்மியாக பச்சை கற்பூரம், சமையலுக்கு யூஸ் பண்ணும் பார்த்திங்கன்னா அந்த பச்சை கற்பூரம் சேர்க்குறோம். இந்த மாதிரி கேசரி செய்யும்போது நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ ஒரு பிஞ்சுக்கு கம்மியாக பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா சேர்த்துருக்கேன். இது கூடவே டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மறுபடியும் அடுப்பை சிம்மில் விட்டுடுங்க. தம்மிலே அப்படி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கேசரி மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்படியே அது வெந்து கேசரி நல்லா அது வெளியே கக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சு அசத்தலாங்க. இது ஒரு மணி நேரம் ஆனாலும் சீக்கிரம் கெட்டிப்படாதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கரண்டியில் எடுத்து அப்படியே போடுங்க, கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அந்த மாதிரி பக்குவம் வந்தால் ரவா கேசரி நல்லா சுவையாக மிருதுவாக இருக்குங்க. அப்படியே கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட பரிமாறுங்க. ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இந்த முறையில் நீங்கள் கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி கேசரி செஞ்சாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் புதுசாக சமைக்க பழகிறவங்களா இருந்தால் கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க, இவ்வளோ ருசியாக செஞ்சுருக்கே அப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.